அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு வாரமும் அந்த வாரத்திற்குரிய ராசி பலன்களை பார்த்து வரோம். இந்த வார ராசிபலன் சரியாக ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டியோட தொடங்குது. இந்த வாரம் எவ்வாறு இருக்கும், உங்கள் ராசிக்குரிய பலன்கள் என்ன, உங்கள் ராசிக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த வாரம் சக்தி மிக்க மந்திரம் என்ன என்பதைத்தான் இந்த பதிவில் நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொரு வாரமும் இதை பார்ப்பவர்களோட வியூஸும் அதிகரிக்குது, இதில் பயன்பெற்றவங்களோட வியூஸும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. வாருங்கள், இந்த வார ராசி பலன்களை பார்த்து வளமும் நலமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, இந்த வாரம் ராசிபலன் சரியாக செப்டம்பர் 12ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசி அன்பர்கள், இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு மலை மீது ஏறுனா, ஒரு மேடு மீது ஏறுனா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறுவீங்களோ அந்த மாதிரி இந்த வாரத்தை நீங்கள் ஏறி கடக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் மலை மீது ஏறினால் பல அற்புதங்களை பார்க்க முடியும். அதுபோல் இந்த மலையை தாண்டினால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். இந்த வாரம் கடினமாகவே இருந்தாலும் இந்த வாரத்தில் உங்களோட உழைப்பு அதிகமாக இருந்தால் வெற்றி அதிகரிக்கும். ஆதலால் இந்த வாரத்தில் கண்டிப்பாக சில தடைகள், இடைஞ்சல்கள் வரும். அதை தாக்கு பிடிச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு வாங்க. அது இல்லாமல் இந்த வாரம் மலையின் மீது இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். பழனி மலையோ திருச்செங்கோடு மலையோ அந்த மாதிரி ஏதோ ஒரு மலை மீது இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. ஓம் சரவண பவ என்று குன்றின் மீது இருக்கக்கூடிய குமரனை மனதில் நினைத்துக் கொண்டு தினமும் 27 முறை மந்திர ஜபம் செய்து இந்த வாரத்தை தொடங்குங்கள். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமான வாரமாக அமையும். அமைய வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்க காட்டுல மழை, உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய வாரம், உங்களுக்கு நல்லது தேடி வரக்கூடிய வாரம். சரியான விதத்தில் இந்த வாரத்தில் நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்தினால் இந்த மாதமே உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த போகுது. அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல உழைப்பை உழைங்க, அதிகபட்சமான செயல்பாடுகளை செய்யுங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். எதிர்பாராத பணவரவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்கிறது. பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். ஓம் குபேராய நம நம, ஓம் குபேராய நம நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை உச்சரித்து குபேர பூஜை செய்து வழிபடுங்கள். வாய்ப்பு இருந்தால் குபேர எந்திரத்தை இந்த வாரத்தில் வாங்கி வீட்டில் வச்சு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்ரீ குபேர எந்திரம் வேண்டுமென்றால் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்கள். இந்த வாரம் இரவு நேர பயணத்தை தவிர்த்திருங்கள். தேவையில்லாத பயணத்தை தவிர்த்திருங்கள். வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. இந்த வாரம் குலதெய்வத்தை மனசார வணங்கிட்டு எல்லா காரியத்தையும் செய்யுங்க. ஓம் காமாட்சி அம்மனே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுவதும், வெள்ளிக்கிழமை விரதமிருந்து துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் தீபம் போடுவதும் இந்த வாரத்தில் உங்களுக்கு செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். கவனமாக இருந்து செயல்படுவது மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மையை பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்கள். இந்த வாரம் உங்களுக்கு அமைதியும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் பெருகக்கூடிய வாரம். இதுவரைக்கும் இருந்த நோய்கள், இதுவரைக்கும் இருந்த மன பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகளை தருவதற்காக ஒரு ஆலோசகரோ ஒரு குருமார்களோ ஒரு வழிகாட்டியோ உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் சித்தர்களுக்கு ஜீவசமாதிகளை சென்று வழிபட்டு வருவது நன்மையை தரும். ஜீவசமாதிக்கு போய் உட்கார்ந்து ஆத்மார்த்தமாக வழிபடுங்க. ஜீவசமாதி வழிபட தெரியாதவங்க கோயிலுக்கு கூடிய தன்வந்திரி பகவானுக்கு முன்னாடி நின்று உட்கார்ந்து ஒரு 5 நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். வரும் வியாழக்கிழமை அதே நாளில் ஒரு 5 பேர்த்துக்கு மஞ்சள் நிற அன்னதானம், உணவை அன்னதானம் தாங்க நன்மை கிடைக்கும். நற்பவி என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி செயல்படுங்கள். நலம் வளம் பெருகும். பெருக வேண்டும் என நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்கள். இந்த வாரம் தைரியத்துடன் செயல்பட வேண்டிய வாரம். உங்களை பயம்படுத்துவதற்கும் உங்களுக்கு தடை தருவதற்கும் உங்களை தோற்கடிப்பதற்கான சூழல்களை உங்களோட நெருங்கியவர்களை செய்வாங்க. கூட இருக்கிறவங்க துரோகம் செய்யக்கூடிய வாரமாகவும் கூட இது இருக்கலாம், பண ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ. அதனால் கவனமாக இருங்க. நீங்கள் தைரியத்தோடு இந்த வாரம் இருக்க இருக்கவே வெற்றி இருக்கும். அங்காள பரமேஸ்வரி தாயை இந்த வாரம் வழிபடுங்கள். வாய்ப்பிருந்தால் மேல்மலையனூர் அம்மனுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அல்லது காணிக்கையை எடுத்து வச்சுட்டு போகும்போது சாமி கோயில் உண்டியலில் போடுங்க. ஓம் மேல்மலையனூர் அம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுவது வளம் நலம் பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.
பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்கள். உங்கள் மனசார அன்பால இந்த வாரம் என்ன செய்தாலும் வெற்றியை தரும். ஆம், அன்பு ஒன்றே வெற்றியை தரும், அன்பு ஒன்றே ஜெயிக்கும். இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் அன்பை முன்னிறுத்தி, நல்ல எண்ணங்களை முன்னிறுத்தி செயல்படுங்கள். அது உங்களுக்கு பெரிய நன்மைகள் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் ஏதோ ஒரு சந்தோஷமான நிகழ்வை ஏற்படுத்துங்க. ஏதாவது கோயிலுக்கு போகிறதுக்கோ அல்லது ஏதோ மாலுக்கு போகிறதுக்கோ குடும்பத்தோடு சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துக்கு குலதெய்வம் கோயிலுக்காவது போயிட்டு வாங்க. அது குடும்பத்தில் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். இந்த வாரம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாலட்சுமியே நமோ நம. 27 முறை உச்சரியுங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். வாழ்க பணமுடன். பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த வாரம் தொடக்கத்தில் சோம்பலாக, உடல் அசதியாக, உடலில் சோர்வாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆரோக்கியம் பெற்று வார கடைசியில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றியை அடைவீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதோ ஒரு நோயோ தோல் சார்ந்த பிரச்சனையோ வரலாம். அதனால் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. தினமும் நடைப்பயிற்சியை கண்டிப்பாக செய்யுங்க. நடராஜரை இந்த வாரம் வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் நம சிவாயா என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை துலாம் ராசிக்காரர்கள் சொல்லி வழிபடுவது வளத்தையும் நலத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெருக்கும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். பார்க்க இருப்பது விருட்சக ராசி அன்பர்கள். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய வாரம். இதுவரைக்கும் உங்களுக்கு வரவேண்டிய ஏதாவது பணமோ பதவியோ ஒரு தொழில் வாய்ப்போ இருந்துச்சுன்னா இந்த வாரம் அதை மறுபடியும் டச் பண்ணுங்க, மறுபடியும் முயற்சி பண்ணி பாருங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அது கை கூடும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடிய வாரமாக இருக்குது. சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் கோயிலுக்கு சென்று பைரவருக்கு தீபம் போட்டு வாங்க. ஒரு 2 நெய் விளக்கு போட்டுட்டு வழிபட்டு வருவது நல்லது. ஓம் சொர்ணாகர்ஷண பைரவரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுங்கள். சொர்ணாகர்ஷண பைரவர் எந்திரத்தை வாங்கி வைத்து வழிபடுவது நல்லது. பைரவரின் எந்திரம் வேண்டுமென்றால் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நாங்கள் அனுப்பிவிட சொல்கிறோம். சகல ஐஸ்வர்யங்கள் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்கள். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, சுமூகமான நிம்மதியான வாரமாக இருக்கக்கூடுது. இந்த வாரத்தில் நீங்கள் உட்கார்ந்த இடத்திலிருந்து எதை செய்கிறீங்களோ அதை மட்டுமே பொறுமையாக நிதானமாக செய்வது நல்லது. எது எது எப்படி எப்படி வருதோ அதை அப்படியே செய்தீங்கனாவே போதும். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியை தரும், சக்தியை தரும், ஆனந்தத்தை தரக்கூடிய வாரம். எது நடக்குதோ இல்லையோ இந்த வாரம் ஆனந்தமாக இருப்பீங்க. அதுவே ஒரு பெரிய வாய்ப்பாக உங்களுக்கு அமையும்.
முருக பகவானை வழிபடுவது வெற்றியை தரும். ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை 27 முறை தினமும் உச்சரித்து வழிபாடு செய்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் இந்த வாரம் பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நம்ம பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்கள். உடம்பு அசதியும் உடம்பு ரீதியான சில சின்ன சின்ன குறைபாடுகளும் இருக்கக்கூடிய வாரம். தூக்கமாக இருக்கும், ஆனால் தூங்குறதுக்கான வாய்ப்புகளை கிடைக்காத மாதிரி இருக்கக்கூடிய அலைச்சல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்குது. இந்த வாரம் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுங்க. ஏதோ ஒரு கோயிலில் போய் துர்க்கைக்கு குங்கும அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். கும்ப ராசி அன்பர்கள், குடும்பத்தில் குதூகலம் ஏற்படக்கூடிய வாரம். குடும்ப உறுப்பினர்களால் நல்லது கிடைக்கக்கூடிய வாரம். உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இது கிடைச்சிருச்சு, இது நடந்துருச்சு, இந்த வாய்ப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நல்ல செய்திகளை உங்களுக்கு தருவாங்க. தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு தொழில் வாய்ப்போ வேலை வாய்ப்போ இந்த வாரம் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டியது ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி திருப்பதி ஏழுமலையானை வேண்டி வழிபாடுகளை செய்யுங்கள். வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு நிச்சயமாகவே பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்கள். மீன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு ஆனந்தமாக நகரக்கூடிய வாரமாகவும் உங்களோட தொழில், வேலை, குடும்பம் அத்தனையிலையும் ஆனந்தமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றன. புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய இதில் புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம், புதனுக்கான மாதம். அதனால் மீனராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை தரக்கூடிய வாரமாகவும் தொடர்ந்து இருக்கக்கூடியதாக இந்த மாதம் இருக்க போகிறது. அனைவருமே திருப்பதி ஏழுமலையானையும் குபேரரையும் மீனராசிக்காரர்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகள் செய்யுங்கள். வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு நிச்சயமாகவே பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, 12 ராசிக்குரிய இந்த வார ராசி பலன்களை பார்த்தோம். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலை பெருகக்கூடிய பரிகாரங்களை, வழிபாடுகளை, தன்னம்பிக்கைகளை, பூஜைகளை, பயிற்சிகளை, ஆலோசனைகளைத்தான் நான் வழங்கிட்டு இருக்கேன். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்கள் மீது நம்பிக்கை வைத்து, குருவின் மீதும் திருவின் மீது நம்பிக்கை வைத்து நான் சொல்வதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறும். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை வெற்றி பெற வைப்பது தான் என்னோட இலக்கே. அதற்குரிய ரகசியங்களை தான் தொடர்ந்து பதிவு செய்கிறோம். ஸோ எங்களை மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் அனுப்பக்கூடிய தினமும் தன்னம்பிக்கை ரகசியங்கள், மந்திர ரகசியங்கள், வழிபாட்டு ரகசியங்களை நீங்கள் பெறணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்கில் மெம்பர்ஷிப் ஆயிக்கங்க. அதில் உங்களுக்கு முழு விவரங்களை நான் அனுப்பி விடுறேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வளம் பெறலாம். மீண்டும் அடுத்த வாரம் காலை ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு ஒரு சூட்சமமான ராசி பலனுடன் உங்களை சந்திக்கின்றேன். தொடர்ந்து பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகள் நம்மளது நடக்குது. அதில் மிக முக்கியமாக வியாபார தடையை சரி செய்ய, வியாபார கடனை சரி செய்ய, வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பு தான் வியாபார வசிய கலை. செப்டம்பர் 19ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு கோவையில் நடைபெறுது. இதில் வரவங்களுக்கு பிஸ்னஸ் இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், பிஸ்னஸ் வேணுங்கிறவங்க வந்து பிஸ்னஸ் எடுக்கலாம், உங்கள் பிஸ்னஸ்க்கு ஃப்ரான்ச்சைசி வேணால் ஃப்ரான்ச்சைசி கொடுக்கலாம், உங்கள் ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் இந்த ப்ரோக்ராமில் வந்து சேல்ஸ் பண்ண முடியும். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்க. சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெற முடியும். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த வியாபார வசியக்கலை பயிற்சியை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இதை 19ஆம் தேதி நடைபெறுது. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். செப்டம்பர் 26ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பானது நமது மதுரையில் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அக்டோபர் 2 விழுப்புரத்திலும் அக்டோபர் 3 திருநெல்வேலியிலும் பணவளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல குருவும் எல்லாம் வல்ல குலதெய்வமும் எல்லாம் வல்ல குபேரரும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.